வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன குட்டி கதை உங்களுக்கு. ஒரு ஊரில் நிறைய குரங்குகள் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் ஒரு வியாபாரி அந்த ஊருக்கு குரங்குகளை வாங்க வந்தானாம். ஒரு குரங்கு 100 ரூபாய்க்கு வாங்குறதா அவன் அனௌன்ஸ் பண்ணுறான். அந்த ஊர் ஜனங்கள்லாம் அவனை பைத்தியம்னு நினச்சாங்க. யாராச்சும் மரத்துக்கு மரம் தாவிட்டு இருக்கிற குரங்கை காசு கொடுத்து வாங்குவாங்களா யோசிச்சாங்களாம். இருந்தாலும் கொஞ்சம் ஆளுங்க குரங்குகளை பிடிச்சி வியாபாரிகிட்ட கொடுத்து அவன் கொடுக்குற இதாக சொன்ன அந்த பணத்தை வாங்கிக்கிட்டாங்களாம். இந்த செய்திக்கு எல்லாரும் அந்த கிராமம் ஃபுல்லாக காட்டுத்தீ போல் பரவிச்சு. நிறைய குரங்கு பிடிக்கிற வேலையில் இறங்கினாங்களாம். கொஞ்ச நாள் கழித்து அந்த வியாபாரி ஒரு குரங்கு 200 ரூபாய்க்கு தரதா சொன்னானாம். அதுவரை சோம்பேறித்தனமாக வீட்டிலே இருந்தவங்களுக்கு கூட குரங்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதாவது முதல்ல 100 ரூபா கொடுத்து வாங்குறாரு அந்த வியாபாரி. ரெண்டாவது வந்து அனௌன்ஸ்மெண்ட்டு 200 ரூபாங்கிறாரு. அதனால் வீட்டில் சோம்பேறியாக உட்காந்துருந்தவங்களாம் ஓடி வந்து குரங்கு பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். பாக்கி இருக்க குரங்குகள் எல்லாம் 200 ரூபாய்க்கு ஜனங்க விற்றதும் இனிமேல் வாங்க குரங்கே இல்லைங்கிற அளவுக்கு குரங்குகளோட எண்ணிக்கை குறைஞ்சி போச்சு. எல்லாம் வியாபாரிகிட்ட வந்துருச்சு. அப்போ இன்னும் மிச்சம் இருக்கிற குரங்கையும் பிடிச்சி கொடுத்தா 500 ரூபாய் தரேன்னு அந்த வியாபாரி சொல்கிறான். ஜனங்களுக்கு ராத்திரி தூக்கம் பகல் தூக்கம் எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாம் குரங்கு பிடிக்க இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச குரங்கெல்லாம் 5-6 குரங்கு தான் இருந்தது. அதையும் பிடிச்சி கொண்டு வந்து ஒரு 500 ரூபான்னு ஒரு குரங்கை வியாபாரிகிட்ட கொடுத்து விற்றுட்டாங்க. வியாபாரி அடுத்து என்ன அறிவிப்பு விட போகிறாருன்னு மக்கள் ஆர்வமாக காத்திருந்தாங்க. ஒரு வாரம் தன் ஊருக்கு போகிறதாகவும் திரும்பி வந்ததும் ஒரு குரங்கு 1000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறதாகவும் சொன்னான் வியாபாரி. இனிமேல் மிச்சம் ஏதாவது குரங்கு இருந்ததுன்னா அதையும் பிடிச்சிட்டு வாங்க, நான் 1000 ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டான். தன் வேலைக்காரனை கூண்டில் இருக்கிற குரங்குகளை எல்லாம் பார்த்து பராமரிக்க சொல்லிவிட்டு தன்னோட ஊருக்கு, அதாவது ஒரு சர்வெண்ட்டை போட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கப்பா, இருக்கிற நம்மள்ட்ட இருக்கிற குரங்கெல்லாம் 100 ரூபாய்க்கு வாங்கணும், 200 ரூபாய்க்கு வாங்கணும், 500 ரூபாய்க்கு வாங்கிறோம், பத்திரமா வச்சுக்கோ, பார்த்துக்கோ, நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வியாபாரி கிளம்பிட்டார். உடனே ஜனங்களும் போய் தேடிட்டு இருக்கிறாங்க. ஒரு வாரத்தில் வியாபாரி வருவார், ஒரு குரங்கை பிடிச்சி கொடுத்தா 1000ன்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் தேடுறாங்க, எங்கேயுமே குரங்கு இல்லை. அதை பார்த்த வியாபாரியோட வேலைக்காரன் ஜனங்களுக்கு ஒரு குரங்கு 700 ரூபாய்க்கு விற்கிறதா சொன்னானாம். அதாவது இப்போ ஓனர் இல்லை, ரகசியமாக நம்ம விற்றுடலாம்னு சொல்லி 700 ரூபாய்க்கு ஒரு குரங்கு தரேன்னு சொல்கிறான். இந்த செய்தியும் காட்டுத்தீ போல் பரவுச்சு. வியாபாரிக்கு 1000 ரூபாய்க்கு குரங்கு வாங்கினா சொல்லிட்டு போயிருக்காரு. நம்ம இப்போ 700 ரூபாய்க்கு குரங்கு வாங்கிட்டோம்னா அதை திரும்ப வியாபாரிகிட்ட கொடுத்தோம்னா 300 ரூபாய் லாபம் கிடைக்கும்னு யோசிச்சாங்க ஊர் ஜனங்க. அதுவும் இல்லாமல் பிடிக்கிற வேலைலாம் இல்லை, ஈஸியாக இருக்குது. அடுத்த நாள் கூண்டில் அடைச்சிருக்கிற குரங்குகளை வாங்க பெரிய வரிசை காத்திருந்துச்சு. ஒரு குரங்கு 700 ரூபாய்க்கு வியாபாரியோட வேலைக்காரன் விற்றான். பணக்காரங்க நிறைய குரங்குகளை வாங்க, ஏழைங்க கடனை உடனே வாங்கி கொஞ்சம் குரங்குகளை வாங்கினாங்க.
குரங்குகள் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கிட்ட ஜனங்க அந்த வியாபாரி மறுபடியும் எப்போ ஊருக்கு வருவான்னு காத்திருந்தாங்களாம். யாருமே வரலை. எல்லாமே அந்த வியாபாரியோட வேலைக்காரனை போய் பார்த்து விஷயத்தை கேட்க ஓடினாங்க. ஆனால் அவன் எப்போவோ ஊரை காலி பண்ணி ஓடி போயிருந்தான். அப்போ தான் ஊர் ஜனங்க ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாத குரங்குகளை 700 ரூபாய் கொடுத்து வாங்கி விற்க முடியாத நிலையில் இருக்கோம்னு உணர்ந்தாங்க. இந்த வியாபாரத்துக்கு பேர் தாங்க ஷேர் மார்க்கெட். இந்த குரங்கு வியாபாரத்தில் சொற்ப ஆட்கள் தான் பணக்காரங்களாக ஆக முடியும். பெரும்பாலான ஆட்கள் குடிதான் மூழ்கி போகும்ங்கிறத இந்த ஒரு சின்ன கதை மூலமாக உணர்த்திருந்தாங்க. இந்த பங்கு சந்தைக்கு மட்டும் இல்லை, பேராசை பிடித்த அனைவருக்கும் எல்லா நேரத்துலையும் இது பொருந்தும். பல பேர் இப்போ பேங்க்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு நம்ம ஒரு டெபாசிட் பண்ணோம்னா எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 8% கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ. அதை நான் ப்ரைவேட்டில் இருக்கிற ஃபைனான்ஸ் கம்பெனிகள் நான் 16% கொடுக்குறேன்னு சொன்னால் கூட நீங்கள் நம்பலாம். 20% கொடுக்குறான்னு சொன்னால் கூட நம்பலாம். நான் 40% கொடுக்குறேன், 50% கொடுக்குறேங்கும் போது இப்படி அதை லாஜிக்கலாக நீங்கள் திங்க் பண்ணி பார்க்குறது கூட கிடையாது. இந்த மாதிரி பேராசை பிடித்து அங்கே கொண்டு போய் டெபாசிட் பண்ணிவிட்டு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்றுட்டுருப்போம். இந்த பேராசை பிடித்த அந்த குணம்தான் நம்மளை ஏமாந்து போக வைக்கிறது. சதுரங்க வேட்டையில் அந்த சதுரங்க வேட்டைங்கிற படத்தில் ஒரு டைலாக் வரும். ஒருத்தனை ஏமாற்றணுன்னா முதல்ல அவனை டைரெக்டாக ஏமாற்றக்கூடாது. அவன் நம்புகிற மாதிரி நிறையா அவனோட ஆசையை தூண்டி விடணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவன் ஏமாறுறதுக்கு ரெடி ஆகிடுவான்னு ஒரு டைலாக் வரும். அதுதான் எப்போதும் நம்ம ஜஸ்ட் லைக் that ஏமாந்து போகிறதில்ல, நம்மளோட ஆசை தான் நம்ம கண்ணை மறைக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும். வாழ்க வளமுடன்.